இன்று இன்ஷா அல்லாஹ் தலைப்பு அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணம். அவர்களுடைய மரணம் எப்படி இருந்தது, மரண நேரத்தில் என்ன நடந்தது, அதற்கு பிறகு என்ன நிகழ்ந்தது என்ற விஷயங்களை நாங்கள் ஹதீஸ் மூலமாக விளக்கமாக இன்ஷா அல்லாஹ் இன்று பார்ப்போம். அல்லாஹ் நம் அனைவரையும் முஹம்மது நபியை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒருவராக ஆக்கட்டும். ஆமீன். முதலாவது விஷயம், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய தூதர், நம்மளுடைய முன்மாதிரி, நம்மளுடைய இறை இறுதி தூதர், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியவர். சூரத்துல் அஹ்ஸாபினுடைய வசனம் அல்லாஹ் கூறுகின்றான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸன லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆகிர். முஹம்மது நபியுடைய வாழ்க்கை வரலாறில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல், அழகிய முன்மாதிரி இருக்கிறது. லிமன் கான யர்ஜுல்லாஹ், எவர்கள் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, எதிர்பார்க்கிறார்களோ, வல் யௌமில் ஆகிர், இன்னும் அந்த மறுமை நாளை சந்திக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ, அப்படிப்பட்ட மக்களுக்காக தான் இந்த முஹம்மது நபியுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி, ஒரு ரோல் மாடல் இருக்கும், உஸ்வத்துல் ஹசனா. அப்ப அப்படிப்பட்ட முஹம்மது நபி அவர் அல்லாஹுடைய ஒரு அடியாராக தான் இருக்கிறார். அவர் ஒரு நூறாக இல்லை, அல்லாஹுடைய ஒரு வெளிச்சமாக இல்லை, அவர் அல்லாஹுடைய ஒரு அடியானாக இருக்கிறார். அதனால்தான் நாங்கள் சொல்லுவோம், ஒவ்வொரு மனிதனும் கலிமாவை படிக்கும் பொழுது அல்லது ஆஹ் ஷஹாதத்தை சொல்லும் பொழுது அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, நான் சாட்சி சொல்லுகிறேன் முஹம்மது என்பவர் அல்லாஹ்வின் தூதரும் அவனுடைய அடியாரும் இருக்கிறார். அல்லாஹு அக்பர். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது நபியை ஒரு அடியானாக படைத்து தூதராக படைத்திருக்கிறான். சூரத்துல் கஹ்ஃபுடைய பதினெட்டாவது அத்தியாயம் நூத்தி பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலை, நீங்கள் சொல்லுங்கள் நான் உங்களை போல ஒரு மனிதன் தான். யூஹா இலை, உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் என்ன? உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் ஒரே ஒரு வித்தியாசம், என் மீது வஹி வருகிறது, நான் இறை தூதராக இருக்கின்றேன், இதுதான் வித்தியாசம். அப்ப ஒரு அடியானாக இருந்து ஒரு படைப்பினாக இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான். சூரத்துல் ஆலி இம்ரான், சூரத்துல் அன்கபூத், சூரத்துல் அம்பியா, இந்த மூன்று அத்தியாயங்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு வசனம், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அது முஹம்மது நபியாக இருக்கட்டும் அல்லது வேறு ஒரு நபராக இருக்கட்டும். சூரத்துல் அதே ஆலி இம்ரானுடைய இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் மரணிக்கப்படுவீர்கள் அல்லது கொல்லப்படுவீர்கள், கொலை செய்யப்படுவீர்கள், இந்த இரண்டாக இருந்தாலும் நீங்கள் அல்லாஹுடைய தூதர் தான். வமா முஹம்மதும் இல்லா ரசூல், அல்லாஹுடைய தூதரை தவிர உங்களுக்கு வேற ஒரு பெரிய அந்தஸ்து கிடையாது, அதுதான் பெரிய அந்தஸ்து.
இது மட்டுமல்ல, சூரத்துல் முஃமினூன் இருபத்தி ஒன்பதாவது இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னக மையித்தும் வ இன்னஹும் மையித்தூன். நீங்களும் ஒரு நாள் மையத்தாக இருப்பீர்கள், நீங்களும் ஒரு நாள் மையத்தாக இருப்பீர்கள். வ இன்னஹும் மையித்தூன். உங்களை விமர்சிக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள், அவர்களும் ஒரு நாள் மையத்தாக மாறுவார்கள், அவர்களும் ஒரு நாள் மரணிப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான். இப்போது வாருங்கள் ஹதீஸில் பார்ப்போம், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மரணித்தார்கள். நம்மளுடைய உள்ளம் நடுநடுக்க செய்யக்கூடிய ஒரு சம்பவம் இது, நம்மளுடைய ஈமானை புதுப்பிக்கக்கூடிய நேரம் இது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபருடைய கடைசி நேரத்தில் இருக்கிறார்கள். தன்னுடைய மரணத்துடைய நெருங்கி இருக்கக்கூடிய காலகட்டம் இது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி பயணத்தை எடுத்து வைக்கக்கூடிய நேரம் இது. சஃபருடைய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது தேதி. அந்த நேரத்தில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோராவது ஹிஜ்ரி ரபியுல் அவ்வலுக்கு முதல் மாதம், அதற்கு அதற்கு முந்தைய முந்தைய மாதம் சஃபர் மாதம், இரண்டாவது முஹர்ரம் முதல் மாதம், இரண்டாவது சஃபர். சஃபர் மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய உண்மையான செய்ய ஹதீஸ் இது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரில் ஏறி குத்பாவை சொல்லுகிறார்கள், மக்களிடம் பேசுகிறார்கள், உங்களுக்கு நான் ஒரு உபதேசம் செய்கின்றேன், இதற்கு பிறகு நான் இருப்பேனா இல்லையா என்று தெரியாது. இந்த விஷயம் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதா கடைசியாக செய்த அந்த ஹஜ்ஜிலும் என்னிடத்தில் என்னென்ன கற்றுக்கொள்ள வேண்டுமோ இந்த ஹஜ்ஜை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், இதுக்கு அடுத்த வருடம் நான் உயிரோடு இருப்பானா எனக்கு தெரியாது. பல சஹாபாக்களுக்கு பல சந்தேகங்கள் இருந்தது. ஆனால் அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கப்புறம் உபதேசம் செய்யும் பொழுது என்னிடத்தில் என்ன கற்றுக்கொள்ள வேண்டுமோ, என்ன இருக்கிறதோ எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இதற்கு பிறகு நான் இருப்பேனா என்று எனக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக செய்த அந்த அந்த மெம்பரிலே அந்த குத்துபாவிலே மக்களிடம் உரையாற்றுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூரஹும் அன்பியாஉம் மசாஜிதா. அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் யூதர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும், அவர்கள்தான் உலாயிக ஹும் ஷிராருல் ஹல்க், படைப்பினங்களிலேயே மிக மோசமான படைப்பு அவர்கள்தான். ஏன்? இத்தகது குபூரஹும் அம்பியாஹும் மசாஜிதா. அவர்களில் யாராவது ஒரு நல்ல மனிதர் அல்லது நபிமார்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவருடைய கபரை, அந்த நபிமார்களுடைய அடக்கஸ்தானத்தை அவர்கள் வணக்கக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்வார்கள். அல்லாஹு அக்பர், இதுதான் மிகப்பெரிய ஷிர்கு. அல்லாஹு அக்பர், இதுதான் அல்லாஹுக்கு இணை வைப்பது. அல்லாஹுடைய தூதர் அடிக்கடி சொல்வார்கள், காத்தலஹுமுல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, அல்லாஹ் அவர்களை நாசமாக்கட்டும், அல்லாஹ் அவர்களை அழிக்கட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கடி ஒரு செய்தி சொல்லுகிறார்கள். என்ன காரணம் தெரியுமா சகோதரர்களே? நானும் ஒரு நாள் மரணிப்பேன், ஏன் நானும் ஒரு நபியாக இருக்கிறேன், எனக்கு பிறகு என்னுடைய கபரை நீங்கள் அப்படி ஆக்கிக் கொள்ளாதீர்கள். சூரத்துல் சஹீஹ் புகாரி முஸ்லிம்ல இன்னொரு ஹதீஸ் திரும்பில வரக்கூடிய ஹதீஸ் என்ன? லா தஜ்அலு குபூரி ஈதா, என்னுடைய கபரை பெருநாளாக கொண்டாடாதீர்கள், என்னுடைய கபரை என்னுடைய அடக்கஸ்தானத்தை பெருநாளாக சந்தோஷமாக கொண்டாடாதீர்கள், என்னுடைய கபரை மஸ்ஜிதாக வணக்கக்கூடிய இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அல்லாஹு அக்பர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொன்னார்கள், என்னிடத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பு இருக்கிறதா, என்னிடத்தில் ஏதாவது ஒரு கடமை இருக்கிறதா, நான் யாருக்காவது எந்த பொருளாவது கொடுக்க வேண்டுமா என்று சொல்லுங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு சஹாபாக்கள் ஒரு சஹாபி ஏந்திச்சார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் மூணு திர்ஹமை கொடுக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஃபுதைல் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், ஃபுதைலே, அந்த மூன்று தினாக திர்ஹமை நீங்கள் கொடுத்து விடுங்கள். அதுக்கப்புறம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக செய்த குத்துபா இதுதான். அல்லாஹுடைய தூதர் அடி அந்த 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 நேரத்தில் கடைசியாக சொன்னார்கள், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் உலகத்தை கொடுக்கின்றான், மறுமையும் கொடுக்கின்றான், ஆனால் அந்த அடியான் மறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டான். இந்த செய்தியை கேட்டவுடன் எல்லா சஹாபாக்களும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு நபர் அழுது கொண்டிருந்தார்கள். அவர் யார் தெரியுமா? முஹம்மது நபி அவர்களுடைய நெருங்கிய நண்பர், நெருங்கிய தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். என்ன நோக்கம், என்ன காரணம் தெரியுமா சகோதரர்களே, பெரியவர்களே? அந்த அர்த்தம் அபூபக்கர் அவர்களுக்கு புரிந்தது. அல்லாஹ்வுடைய தூதரிடம் அல்லாஹ் அந்த சஹாபாக்கள் எல்லாம் அபூபக்கரிடம் கேட்டார்கள், எதற்கு அழுது கொண்டிருக்கிறீர்கள், அப்படி என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த விஷயத்துடைய உண்மை அபூபக்கர் நன்றாக புரிந்து கொண்டாய். அல்லாஹ் அக்பர். என்ன அர்த்தம்? அந்த நபர் முகமது நபி தான். அவர் இந்த உலகத்தை விட மறுமையை ஆசைப்பட்டு விட்டார், அந்த மறுமையை தேர்ந்தெடுத்து விட்டார். அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது? அல்லாஹுடைய தூதர் ரபீலுடைய மாதத்தை ஆரம்பிக்கும் பொழுதே ரசூலுல்லாஹுடைய உடம்பில் சில மாற்றங்கள் உருவாகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சில வருடங்களுக்கு முன்பாக ஜைனப் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத பெண்மணி ரசூலுல்லாஹுக்கு விருந்து கொடுத்து அந்த விருந்தில் அந்த உணவில் விஷத்தை கலந்து கொண்டால் அந்த விஷம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இன்றைய நேரத்தில் இந்த கடைசி நேரத்தில் பாதிப்பை உண்டாக்கியது, மாற்றத்தை கொண்டு கொண்டு வந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கடி மயக்க போட்டு கீழே விழுவாங்க. அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹுடைய உடலில் அதிகமாக சூடு, அதிகமாக ஜுரம் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மதீனாவில் இருக்கக்கூடிய ஏழு கிணற்றிலிருந்து தண்ணி எடுத்து வந்து என் மீது ஊற்றுங்கள். ஏன் அவ்வளவு ஜரம், அவ்வளவு சூடு, அவ்வளவு வேதனை, அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு சிரமங்கள். சகோதரிகளே, பெரியோர்களே, யார் இவர்? முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கக்கூடியவர், அல்லாஹ் அதிகமாக நேசித்த மனிதர், அபுல் பஷர், ஹைருல் அம்பியா, நபிமார்களிலே சிறந்தவர்கள், சையீதுல் முர்சலீன், ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர், ஷாஃபிஉல் மஹ்ஷர், நாளை மறுமையிலே சிபாரிசு செய்யக்கூடியவர். அவர் சிபாரிசு செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் மரணிக்கும் பொழுது அவருடைய நிலைமை பாருங்கள் சகோதரிகளே, அவ்வளவு சூடு.
மதீனால இருக்கக்கூடிய எல்லா கிணற்றிலிருந்தும் இந்த ஏழு கிணற்றிலிருந்து நீங்கள் தண்ணி எடுத்து வந்து என் மீது ஊற்றுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வளவு ஜுரம், அவ்வளவு சூடு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு மூன்று நாட்களுக்கு முன்பாக அவர்கள் தன்னுடைய வீட்டுடைய திரையை அந்த திரையை திறக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஆவலா ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வருவார்கள், ரசூலுல்லாஹ் வருவார்கள், ஹபீப் வருவார்கள், தொழு வைப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் முடியவில்லை. அபூபக்கரை தொழு வைக்க சொன்னார்கள். ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய தந்தை அபூபக்கரை தொழு வைக்க சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபியுடைய வாழ்க்கையிலே முதல் முறையாக அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட இருந்து தொழு வைத்த சஹாபி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த நேரத்தில் அவருடைய கஷ்டத்தை பாருங்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு தொழுவ வேண்டும், அந்த ஜமாத்தோடு நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பள்ளிக்கு சென்று விட்டார்கள். அந்த அந்த வீட்டிலிருந்து பள்ளிக்கு போறாங்க. அவர்களால் நடக்க முடியவில்லை, நின்று தொழு வைக்க முடியவில்லை, நின்று தொழுவ முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்து தொழுந்தாங்க, தன்னுடைய ஜமாத்தை நிறைவேற்றினாங்க. அபூபக்கரை பார்த்து விட்டு சொன்னார்கள், அப்படியே இருங்கள், நீங்கள் ஜமாத்தை முடிக்க வேண்டாம், நான் தொழு வைக்க முடியாது, நீங்களே தொழுவீங்கள் என்று சொல்லி கைகளால் அசைத்து சொன்னார்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்தது சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்தில் உபதே உபதேசம் செய்து சொன்னார்கள், நீங்கள் தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், தொழுகையை கடைபிடிங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள், எப்போதும் தொழுகையை விடாதீர்கள். பெண்கள் விஷயத்திலும் அடிமை விஷயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியாக சொன்ன உபதேசம் அது சகோதரர்களே, பெரியோர்களே. அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் மஸ்ஜிது நபவியில் எந்த குத்துபாவும் கொடுக்க முடியவில்லை. ரசூலுல்லாஹ் அவர்கள் பள்ளிவாசலிலிருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே மயக்கத்தில் மறுபடியும் கீழ் விழுகிறாங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பாக ரசூலுல்லாஹுடைய ரசூலுல்லாஹுடைய உள்ளத்தில், ரசூலுல்லாஹுடைய உடலில் ஒரு பெரிய மாற்றம், அடிக்கடி மயக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கடி கேட்கிறாங்க, நான் தொழுது விட்டேனா, நான் உது செய்து விட்டேனா, என்னுடைய நேரம் தொழுகை நேரம் முடிந்து விட்டதா, என்னுடைய உது முடிந்து விட்டதா, தொழுகையுடைய நேரம் முடிந்து விட்டதா, நான் தொழுது விட்டேனா? அடிக்கடி இதே கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஏன்? ரசூலுல்லாஹுடைய உள்ளம் பள்ளிவாசலோடு கூட்டப்பட்டது. சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், யாருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு கூட்டப்பட்டுறதோ அந்த மனிதன் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை பெறக்கூடிய மனிதனாக இருப்பான். அல்லாஹு அக்பர். சபஅத்துன் யுதில்லுஹும் அல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்ல. அன்றைய தினத்தில் சூரியன் ஒரு ஜானுக்கு மேல் வரும். அந்த நேரத்தில் எல்லா மனிதர்களும் வேர்வையில் வேர்வையில் மூழ்கி கிடந்திருப்பார்கள். ஆனால் ஏழு பண்புள்ள மனிதர்களை தவிர, அந்த ஏழு கூட்டத்தாரை தவிர, அந்த ஏழு மக்களை தவிர, அதில் ஒரு அரஜுலும் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், யாருடைய உள்ளம் பள்ளி வாசலோடு பூட்டப்பட்டதோ அந்த மனிதன் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல் இருப்பான். அந்த ஒரு ஹதீஸை நடைமுறை கடைசி நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் நிறைவேற்றி காட்டினார்கள். அதுதான் உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹு அக்பர். இதுதான் அழகிய முன்மாதிரி. வெறும் பேச்சால மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை, நடைமுறையில் இதை எப்படி சாத்தியம் என்று சொல்லி நடைமுறையில் எடுத்து காட்டினார்கள். இதுதான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்தான் மாமனிதன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அவருக்கு இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு வேதனை, இவ்வளவு நேரம், இவ்வளவு சிரமத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலகட்டத்தில், கடைசி நேரத்தில் அவ்வளவு வேதனையும் சகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இதுவரை கருது கொண்டிருந்தேன், நான் இதுவரை எண்ணிக்கொண்டிருந்தேன், நான் இதுவரை என்ன நினைத்தேன் என்று சொன்னால், முஃமின்களை தவிர முனாஃபிகீன்கள், பாவிகள், பாசிகீன்கள், முஜ்ரிமீன்கள், காபிர்கள் அவர்களுக்கு மட்டும்தான் மரண நேரத்தில் கஷ்டங்களும் சிரமங்களும் வேதனைகளும் வரும். ஆனால் இன்று எனக்கு தெரிகிறது, முஹம்மது நபியாக இருக்கக்கூடியவர், முஹம்மது நபியாக இருக்கக்கூடியவர், இந்த உம்மத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் முஹம்மது நபி உங்களுக்கு இவ்வளவு வேதனையா, இவ்வளவு சோதனையா, இவ்வளவு கஷ்டமா, இவ்வளவு சிரமமா? அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக். உண்மையானது எது? மௌத்தில் வரக்கூடிய மயக்கம், மௌத்தில் வரக்கூடிய சிரமம் உண்மையானது. வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக், அது உண்மையானது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரண படுக்கையில் இருந்தும் அவ்வளவு வேதனையில் இருந்தும் யாரை அதிகமாக நினைவு கூர்ந்தார் என்று தெரியுமா? யாரை அதிகமாக ஆசைப்பட்டார் என்று தெரியுமா? யாரை அதிகமாக நினைத்தார் என்று தெரியுமா? தன்னுடைய தோழரோ, தன்னுடைய சகோதரோ, தன்னுடைய உறவினர்களோ, தன்னுடைய குடும்பத்தாரையோ அல்ல, தனக்கு பின்னால் வரக்கூடிய, தன்னை பார்க்காமல் நம்பிக்கை வைக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை பற்றி தான் சொன்னார்கள். யா உம்மத்தி, யா உம்மத்தி, என்னுடைய சமுதாயமே, இந்த சமுதாயத்திற்காக தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண படுக்கையில இருந்தும் அவ்வளவு ஞாபகப்படுத்தினார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சமுதாயத்திற்கு பல கஷ்டங்கள் வரும், பல சோதனைகள் வரும், அவர்கள் எப்படி இதை தாங்கிக் கொள்வார்கள், அந்த காலத்தை அவர்கள் எப்படி கடந்து செல்வார்கள். அதனால் தான் கடைசி நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய வே என்னுடைய சுன்னாவையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் நீங்கள் ஒருபோதும் விடாதீர்கள். தரக்து ஃபீக்கும் ஷைஐன் லன் ததில்லு தமஸ்ஸ தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னதி. அல்லாஹ்வுடைய வேதத்தையும் என்னுடைய சுன்னாவையும் நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். கடைசி நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் எழுந்திருக்க முடியவில்லை. பள்ளிவாசலுக்கு போக ஆசைப்படுகிறார்கள், ஆனால் அவர்களால் நடக்க முடியவில்லை. பள்ளிவாசல்ல போய் ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், ஆனால் உடல் அவர்களுக்கு சாத்து தரவில்லை, உடல் அவர்களுக்கு அந்த ஆற்றல் இல்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் தொழ வைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்க சொன்னார்கள். ரசூல் அவர்களுக்கும் தொழ வைக்க தொழுவனும் ஆசை. ஃபஜ்ருடைய நேரம், ஃபஜ்ருடைய தொழுகை, அந்த நேரத்தில் அலி பின் தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபுதைல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த இரண்டு சஹாபியா சஹாபாக்களுடைய கையில தோல், அந்த தோல்ல கையை போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியே இழுத்து வராங்க. ரசூலுல்லாஹுடைய கால்கள் விரல்கள் அந்த மண்ணுல அப்படியே தேஞ்சு போகுது. அல்லாஹு அக்பர். அந்த நேரத்திலும் அந்த நோயிலையும் அந்த கஷ்டத்திலும் அந்த ஜமாத்துடைய அந்த தொழுகை விடவில்லை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, இன்று நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது. அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த இந்த தொழுகை விஷயத்தில் நாங்கள் எவ்வளவு மோசடி செய்கின்றோம், இந்த தொழுகை விஷயத்தில் நாங்கள் எவ்வளவு அநியாயமாக நடந்து கொள்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை தர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலும் ஜமாத்துடைய தொழுகை நிறைவேற்றிவிட்டு பள்ளிவாசலிலிருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுல வந்த பிறகு பார்க்கிறாங்க, தன்னுடைய ஈரத்துண்டு யாரு, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருகிறார்கள். வருகை தந்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதருடைய பழக்கம் இருக்கும், தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, அன்பால பாசத்தால மரியாதால அவர்களுடைய கண்ணியம் கொடுப்பதற்காக எழுந்திருச்சு நிற்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹால் எழுந்திருக்க முடியவில்லை. அவர்களுடைய எழுந்திருக்க முயற்சி எடுத்தாலும் அவருடைய உடல் அவர்களுக்கு அவர்களுக்கு அந்த சக்தியை தரவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தான். பாருங்கள் சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து தன்னோட தன் பக்கம் அமர வைத்தார்கள். அமர வைத்து காதில் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். அளவு அதிகமாக அழுந்தார்கள். எவ்வளவு என்று சொன்னால் ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஏன் இவ்வளவு அழுகிறீர்கள்? பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த செய்தி என்ன செய்தி என்று பிற்காலத்தில் கேட்கும் பொழுது பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர், என்னுடைய தந்தை சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய நேரம் வந்து விட்டது, நான் பிரியக்கூடிய நேரம் வந்து விட்டது, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டது பாத்திமாவே. பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அதிகமாக அதிகமாக துக்கத்தில் அன்று நாள் மட்டும்தான் இருந்தார்கள். அதற்கு பிறகு இன்னொரு செய்தியை சொல்லுகிறார்கள், பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அந்த செய்தியும் என்ன என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈரத்துண்டு, அவர்களுடைய பாத்திமா பிள்ளை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தை கடைசி பிள்ளை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? எனக்கு பின்னால் என்னை சந்திப்பதற்கு மிக அருகில் நீ இருக்கிறாய். என்ன அர்த்தம்? எனக்கு அப்புறம் சீக்கிரமாக உனக்கு தான் மௌத்து வரும். அப்படிதான் நடந்தது வரலாற்றில். ஆறு மாதங்களுக்கு முன்பாக அல்லாஹுடைய ரசூலுல்லாஹுடைய மரணத்துக்கு பிறகு ஆறு மாதத்திற்குள்ளாலேயே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஏன் இவ்வளவு அழுகிறீர்கள்? ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள்? ஏன் இவ்வளவு உங்களுக்கு அழுகை? அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய பிள்ளை பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய அருமை தந்தையே, உங்களுடைய எவ்வளவு கஷ்டத்தை என்னால தாங்க முடியவில்லை, என்னால பார்க்க முடியவில்லை, இவ்வளவு வேதனை உங்களுக்கு. நீங்கள் அல்லாஹுடைய தூதர் தானே, நீங்கள் அல்லாஹுடைய நபி தானே, நீங்கள் அல்லாஹுடைய ரசூல் தானே, உங்களுக்கு ஏன் இவ்வளவு இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு சோதனை, இவ்வளவு சிரமம் ஏன்? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் அம்பியாக்களுக்கு தான் அதிகமாக சோதனை கொடுப்பான்.
மௌத்தி பில் ஹக், மரண படுக்கையில வரக்கூடிய மயக்கம், வரக்கூடிய சிரமம், வரக்கூடிய கஷ்டம் அது உண்மையானது. அல் ஹக், அது சத்தியமானது, அது யாருக்கும் வராமல் இருக்காது, எல்லோருக்கும் வரும் சகோதரர்களே. அதான் பாருங்கள், முஹம்மது நபியாக இருக்கக்கூடிய அவருக்கும் இந்த சோதனை வருகிறது. சிறிது நேரம் கழித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்லி அனுமதி கேட்கிறார்கள். யா ரசூல் அல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் பதில் அளித்து அவர்களை அழைத்து அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்தை தேர்ந்தெடுக்கவும் இந்த மறுமையை தேர்ந்தெடுக்கவும் அனுமதி கொடுத்திருக்கிறான், நீங்கள் எதை ஆசைப்பட்டாலும் சரி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட, இந்த உலகத்தை, இந்த துனியாவை விட நாளை மறுமையை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஆசைப்பட்டார்கள். அந்த அல்லாஹ்வை பார்ப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்பார்த்து ஆசைப்பட்டார்கள். அதை தான் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரண படுக்கையிலிருந்து பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பக்கத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அனுமதி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியிலே படுத்து ரசூலுல்லாஹ் அவர்கள் வாயிலே மிஸ்வாக்கு செய்திருந்தார்கள். அதற்கு பிறகு வானத்தில் கையை உயர்த்தி கலிமாவை படிக்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் அந்த அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை, அல்லாஹ்வை தவிர உண்மையான கடவுள் கடவுள் வேற யாரும் கிடையாது என்று சொல்லி, அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, அல்லாஹும்ம ரஹம்னி, யா அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டு, அல்லாஹும்ம ரஹம்னி, அல்லாஹும்ம அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன பிர்ரஃபீகில் அஅலா, யா அல்லாஹ் என்னை நல்லவர்களோடு உயர்ந்த மக்களோடு என்னை நீ சேர்ப்பாக என்று சொல்லி அடிக்கடி அந்த வார்த்தையை கையை உயர்த்தி சொன்னார்கள். அல்லாஹும்ம பிர்ரஃபீகில் அஅலா, அல்லாஹும்ம பிர்ரஃபீகில் அஅலா, அல்லாஹும்ம பிர்ரஃபீகில் அஅலா. மூன்று முறை இந்த வார்த்தை சொன்ன பிறகு அமைதியாக சிறிது நேரம் கழித்து அல்லாஹுடைய தூதருடைய கை அப்படியே சாய்ந்து கீழே விடுகிறது. அந்த நேரத்தில் மெதுவாக அல்லாஹுடைய தூதருடைய உயிர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுக்கிறார்கள். இன்ன லில்லாஹி வ இன்ன இலைஹி ராஜிஊன். அல்லாஹு அக்பர். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த செய்தியை மஸ்ஜிது நபவியில் இருக்கக்கூடிய எல்லா சஹாபாக்களுக்கும் சொல்லுகிறார்கள். சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சில சஹாபாக்கள் மயக்கெடுத்து கீழே விழுகிறார்கள். பல சஹாபாக்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். எந்த ஹபீபை பார்த்து விட்டுதான் அவர்களுடைய காலை மாலை இருக்குமோ அந்த ஹபீபை இதுக்கப்புறம் அவர்கள் பார்க்க முடியாது. எந்த நபியை பார்த்துதான் அவர்களுடைய வீரிய விடியல் இருக்குமோ அந்த ஹபீபை இதுக்கப்புறம் அவர்கள் பார்க்க முடியாது. அந்த துக்கத்தில், அந்த கஷ்டத்தில் அந்த மஸ்ஜிது நபவியில் பெரிய சத்தம் வந்தது. ஏன் இந்த முஹம்மது நபி இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய தலையை நான் சீவி விடுவேன். அவர்தான் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, முஹம்மது நபி இறக்கவில்லை, அவர் மரணிக்கவில்லை, அவர் அல்லாஹ்விடம் போயிருப்பாங்க, அவங்க அல்லாஹ்ட்ட போய் இன்னும் அந்த வேதத்தை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. மூசா நபி போன மாதிரி அவங்களும் திரும்ப வந்துருவாங்க. என்னுடைய தூதர் இறக்கவில்லை, என்னுடைய தூதரனுக்கு என்னுடைய தூதருக்கு மரணம் வரவில்லை என்று அவர்களும் அழுது கொண்டுதான் அந்த நேரத்தில் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தார்கள். சில சில சஹாபாக்கள் சொன்னார்கள், உமருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போல. அந்த அளவுக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தார்கள், அவ்வளவு கஷ்டத்தில் இருந்தார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் தாயிஃபில் இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடி வருகிறார்கள். வந்தவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெற்றியில முத்தமிட்டு சொல்லுகிறார்கள், நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் மென்மை மென்மையாக பிரகாசமாக இருந்தீர்கள், மரணிக்கக்கூடிய நேரத்திலும் நீங்கள் மென்மையாக பிரகாசமாக தான் இருக்கிறீர்கள், அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியட்டும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முத்தமிட்டு அதுக்கப்புறம் தான் உமர் ரலியல்லாஹு அவர்களை சொன்னார்கள், உமரே, அல்லாஹுடைய தூதர் இறந்து விட்டார்கள், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டார்கள். அவர்கள் அந்த நேரத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக மிம்பரிலே ஏறி குத்பா சொன்னார்கள், ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் கலத் மின் கப்லிஹிர் ருசுல் قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسنجزي الشاكرين. கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், முஹம்மது அவர் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான், அவர் கொல்லப்படுவார் அல்லது மௌத்தாக்கப்படுவார். யார் முஹம்மதை நம்புகிறார்களோ, யார் முஹம்மதை வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்கள் கேளுங்கள், முஹம்மது இறந்து விட்டார். யார் அல்லாஹை வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்கள் கேளுங்கள், அல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம், அவன் எப்போதும் ஜீவன், அவன் எப்போதும் நித்திய ஜீவன், அவன் எப்போதும் உயிரோடு இருக்கக்கூடியவன், அவன் எப்போதும் அல் ஹை அல் கய்யூம், அவன் எப்போதும் உயிரோடு இருக்கக்கூடியவன். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வாளை அப்படியே கீழே போடுறாங்க. இந்த செய்தி இப்போதான் வஹியாக இறக்கப்பட்டது போல இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அப்போதான் அவர்களுடைய சஹாபாக்களுடைய அழுகை இன்னும் மெதுவாக இன்னும் அதிகமாக ஆக துஹருடைய நேரம் வந்து விட்டது. துஹருடைய நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லப்பட்டது, பிலாலே நீங்கள் பாங்கு சொல்லுங்கள், அதான சொல்லுங்கள், நேரமாகிவிட்டது. பல சஹாபாக்கள் ரசூலாவை பார்த்து விட்டு அழுது விட்டு அப்படியே கடந்து செல்கிறார்கள். பல சஹாபாக்கள் மஸ்ஜித் நபவியிலே மயக்க போட்டு கீழே விழுகிறார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள் சொல்லுகிறார்கள் சஹாபாக்களை பார்த்து, உங்களுடைய ஹபீபுடைய மரணத்தை நீங்கள் எப்படி எடுத்துக் கொள்வீர்கள்? அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். சிந்தித்து பாருங்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லப்பட்டது அதான் சொல்லுங்கள். அவர்கள் சொன்னார்கள், என்னால் இந்த பாங்கை சொல்ல முடியாது, இதற்கப்புறம் என்னால் இந்த அதானை என்னால் சொல்ல முடியாது. காரணம் சொல்லப்பட்டது, ஏன் ஏன் உங்களால சொல்ல முடியாது? பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் மஸ்ஜித் நபவியிலே ஒவ்வொரு நேரமும் பாங்கு சொல்லும் பொழுது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லும் பொழுது என்னுடைய கையை விரலில் காட்டி விட்டு சொல்வேன், யா ரசூலுல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இன்று நான் யாரை பார்ப்பேன்? இன்று முஹம்மது நபி இல்லை, இன்று முஹம்மது நபி மரணித்து விட்டார். நான் யாரை கை காட்டுவேன்? நான் யாரை விரல் காட்டுவேன்? அல்லாஹு அக்பர். அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஆனாலும் அபூபக்கர் சொன்னார், உங்களை தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஅத்தினாக, உங்களை தான் அல்லாஹ்வுடைய தூதர் பாங்கு சொல்லக்கூடிய நபராக நியமித்தார்கள், நீங்கள் பாங்கு சொல்ல ஆகணும், சொல்லி ஆக வேண்டும் என்று சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அபூபக்கருடைய கட்டளையை அந்த பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த நேரத்தில் பாங்கு சொல்லுகிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மத். அந்த வார்த்தையிலே கதறி கதறி அழுது கீழே மயக்கு போட்டு விடுகிறார்கள். அல்லாஹு அக்பர். அந்த நேரத்தை நினைத்து பாருங்கள், சஹாபாக்கள் இதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அல்லாஹ்வுடைய தூதரிடம் தான் எல்லா தீர்ப்பும், எல்லா விஷயங்களும், எல்லா சிரமங்களும், எல்லா கஷ்டங்களும், எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய அந்த சஹாபாக்கள் இன்று இந்த விஷயத்தை யாரிடம் போய் சொல்வார்கள்? இன்று இந்த கஷ்டத்தை யாரிடம் போய் சொல்வார்கள்? இதற்கு பிறகு வஹி வராது, இதற்கப்புறம் நபி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்கள். பல சஹாபாக்கள் இப்படிதான் அவர்களுடைய நேரம் அந்த தினல் கழிந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த அந்த சோகம் பல சஹாபாக்களுக்கு நீண்ட காலம் வரை, நீண்ட நேரம் வரை, நீண்ட மாதம் வரை அப்படியே இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே சோகத்தில் அதே துக்கத்தில் அப்படியே மரணித்து விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும். ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹு அக்பர். வரலாற்று ரீதியாக சொல்லப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் இறந்த தினம்தான் இந்த பன்னிரண்டு ரபியுல் அவ்வல். அல்லாஹ்வுடைய பிறந்த தினம்தான் இந்த ஒன்பது ரபியுல் அவ்வல். ஒன்பது ரபியுல் அவ்வல் வெள்ளிக்கிழமை முடிந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பன்னிரண்டு ரபியுல் அவ்வல் தான் மரணித்ததாக நமக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப பன்னிரண்டு ரபியுல் பன்னிரண்டு ரபியுல் அவ்வலுக்கு நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடுகிறோமா அல்லது இறந்த நாளை கொண்டாடுகிறோமா என்று நாங்கள் சிந்தித்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவது கொண்டாடுவதற்கும் நமக்கு அனுமதி இல்லை. ஆனால் அது இறந்த நாளை கொண்டாடுவது அது எவ்வளவு மிக மோசமான ஒரு செயலாக இருக்கிறது. நமக்கு தெரிஞ்சிருக்கும். டிஜே பாட்டு போட்டு டான்ஸ் போட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் இருந்து ரசூலுல்லாஹ் தடை செய்த அத்துணை காரியம் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இந்த ஈத் மிலாது நபியில் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடுக்க வேண்டும். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் எதெல்லாம் தடை செய்தார்களோ அதெல்லாம் இந்த தினத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை எடுத்து சொல்லுகிறார்கள். முஹம்மது என்ற வார்த்தையை கேக்ல போட்டு அந்த கேக்கை துண்டா வெட்டுறாங்க. அல்லாஹு அக்பர். எப்படி அவர்களுடைய உள்ளம் இதற்கு அனுமதி கொடுத்திருக்கும், எப்படி அவர்களுடைய உள்ளம் இல்லம் இதற்கு ஆசைப்பட்டிருக்கும். அல்லாஹு அக்பர். பெண்ணை அரைக்குறைய ஆடையாக டிரெஸ் போட்டு ஆட வைக்கக்கூடிய காட்சிகள் நாம் எல்லாம் இந்த ஈத் மிலாது நபி பங்கன்ல பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதரை இறந்த நாளை கொண்டாடக்கூடிய இந்த முஸ்லிம்கள் இவர்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல வேண்டும்? அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த தினம்தான் அது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து சென்று விட்டார்கள். அவர்கள் மரணித்த தினம்தான் அன்று. அவர் கபரில் உயிரோடு இருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்திலிருந்து அவருடைய ரூ பிரிக்கப்பட்டது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரியட்டும். நம் அனைவருடைய உள்ளத்திலும் நபியுடைய மஹப்பத்தை அதிகமாக உண்டாக்கட்டும். அவருடைய சுன்னாவை கூடிய அந்த நல்ல முஸ்லிமாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கட்டும்.
இருக்குதா பாரு.
ஆமீன். வஅகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன் மின் குல்லி தம்பின் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.